அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கெஸ்ட்டு வந்து ராணி அம்மாவை பார்க்குறது எங்களை பார்க்குறதுக்கு வராங்க சப்ஸ்கிரைபரு. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ராணி அம்மா பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு முழுசாக அந்த வீடியோ வந்து பாருங்க நண்பர்களே. வாங்க போய் பார்க்கலாம். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஏதோ ஒன்று கழுவிட்டு இருக்காங்க. அது என்னன்னு நம்ம கிட்ட போய் பார்த்தா அவங்கள வந்து சொல்லிடலாம் நண்பர்களே. வாங்க. எம்மாடி என் கண்ணு என்ன பண்ணிட்டு இருக்க?
மீன் கழுவுறேன்.
நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ராணி அம்மா வந்து தன்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு, அதாவது தன்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு என்ன சவுண்டு இந்த நேரம் பார்த்து தான் எல்லாம் மளிகை ஜாமான் வருமாத காலமே ஓடி வா. நான் ஏதாச்சும் வீடியோ எடுக்கும் போது தான் அது மாரி ஓடும். பாருங்க நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தன்னுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது தன்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு ராணி அம்மா வந்து மீனை வந்து எந்த அளவுக்கு கழுவணுமோ அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கழுவி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியேப்பட்ட நல்ல செருக்கின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் கெட்ட வார்த்தை சொல்லாதப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நல்ல குணம் வாய்ந்த அம்மா ராணி அம்மா. அது அப்புறம் எடுத்துக்கலாம். அவங்க அம்மா நல்ல ஒரு குணம் வாய்ந்த ஒடுக்க அம்மா, சாரி இது நல்ல அம்மா ராணி அத்தை. மீனை வந்து எந்த அளவுக்கு கழுவணும் பாருங்க. டெஃபினெட்லி ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா கிளீன் பண்ணியிருக்காங்க தன்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு. அதானே எனக்கு ஏதாவது உண்டா இல்லையா?
ம் இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கா?
தலை தான் இருக்கும்.
தலை தான் இருக்கா?
ம்
அப்போ இதில் எனக்கு மீன் கிடையாது எதுவுமே.
கிடையாது.
அப்போ யாருக்கு தான் இதெல்லாம்?
பாப்பா வருத்துடா.
பாப்பா வருதா?
ஆ
எத்தனை மாதம்? அஞ்சு மாசத்து குழந்தையா?
ஆமாம்,
அப்போ எனக்கு இல்லையா?
உனக்கு கிடையாது.
அப்போ உனக்கு எனக்கு இல்லைன்னா அப்போ எதுக்கு இவ்வளோ பில்டப் நான் வீடியோ எடுக்கணும்னா?
நான் உனக்கு கொஞ்சம் தான் கொடுப்பேன்.
ஆ
எங்கே லாபம் இருக்கு?
ஹெலிகாப்டரியா இங்க வருதே தெரியல, அங்க வருத்த. அப்படியா? எனக்கு இல்லையாடியா? அப்ப எனக்கு இல்லையா?